Bigg Boss season எயிட்டில் anshitha அவர்கள் எலிமினேட் ஆகியிருக்காங்க இந்த வாரம். ஸோ விஷால் அவர்களை பற்றின பேச்சு தான் இப்போது அடிக்கடி எல்லாரும் வந்து நினைவு கூர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா bigg boss வீட்டுக்குள்ளே மொதல் நாள் விஜய் விஷால் கிட்ட பேசின விஷயங்கள் எல்லாமே அவங்க லவ் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அருண் கிட்ட டைரக்டாகவே விஷால் என்ன லவ் பண்ணுறானா அப்படின்னு வேற கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓப்பனாக அவங்க சொல்லலை. பட் இருந்தாலும் பார்க்குற எல்லாருக்குமே அவங்க லவ்வர்ஸ் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வெளியில வந்து அவங்க சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ்ல எயிட்டி ஃபோர் டேஸ் நான் இருந்திருக்கேன். இது என்னுடைய லைஃப்ல ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இது என்னோட ஒரு பெரிய கனவு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னுடைய ரொம்பவும் பர்சனலான விஷயம். விஷால் கிட்ட நான் காமிச்சது எல்லாமே ஜென்யூனான ஒரு பக்கம் தான். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நாங்களே யோசிக்கணும். இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அண்ட் விஷாலும் வெளியில் வரணும். ரெண்டு பேரும் ஓப்பனாக பேசின பிறகு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஷால் ஃபைனல்ஸ் வரையும் போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. விஷால் ஃபைனல்ஸில் ஜெயிச்ச பிறகு உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி anshitha சொல்லியிருக்காங்க.